பாண்டியர்கள் அவங்க வந்து கிரேக்க வம்சாவழியை சேர்ந்தவங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? அதாவது பாண்டியர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா தென்னிந்தியாவில், அந்த பாண்டியர்கள் அரசாட்சி அமைச்சு ஆண்டு இருந்தாங்க இல்லைங்களா? அந்த பாண்டியர்கள் வம்சம் வந்து கிரேக்க வம்சம், டோரியன் அப்படின்ற கிரேக்க வம்சத்தோட வம்சாவழி தான் பாண்டியர்கள் அப்படின்னு. இது என்ன விஷயம்? அந்த கிரேக்கர்கள் தான் இந்த பாண்டிய நாடையே அமைச்சாங்க. தென்னிந்தியாவில், தென்னிந்திய கடலோர பகுதிகளில் பாண்டிய நாடை அமைச்சாங்க அப்படின்ருக்கு. அது என்னன்னு தான் பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. அதாவது தென்னிந்தியாவில் பாண்டியர்கள், பாண்டிய நாடு அப்படின்னு சொல்லப்படுறத ஆட்சி பண்ணியிருந்த பாண்டியர்கள் வந்து கிட்டத்தட்ட கிமு 300, அதாவது 300 BC அந்த டைமில் கிரேக்கர்கள் வம்சாவழினால் உருவாக்கப்பட்ட அரசு அப்படின்றாங்க. எந்த வம்சாவழின்னா டோரியன் அப்படின்ற கிரேக்க வம்சாவழினால் உருவாக்கப்பட்ட அரசு அப்படின்னு சொல்லப்படுது. இதில் கிரேக்க நாட்டில் வாழ்ந்த ஹெர்குலஸ் அவருடைய மகளுக்கோசரம் அவர் ஏற்படுத்தின அரசு அது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹெர்குலஸ் வந்து கிரேக்க நாட்டில் வந்து அவர் வந்து மிகப்பெரிய மாவீரன். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பயணியாகவும் நாடு நாடெல்லாம் போயிருந்திருக்கார். அந்த சூழ்நிலை ஹெர்குலஸ் பல வாட்டி இந்தியாவுக்கு வந்து போயிருக்கார். அப்படி வந்து போகும்போது அவருக்கு இந்தியாவில் ஒரு மனைவி இருந்தாங்க. அவர் கடல் பயணமாக இங்கே வந்து போகும்போது அவருக்கு ஹெர்குலஸ்க்கு வந்து மேக்ரா டியானீரா அப்படின்னு ஏற்கனவே மனைவிகள் இருக்கிறாங்க. அவர் இந்தியாவில், தென்னிந்தியாவில் அவருக்கு ஒரு மனைவி இருந்திருக்காங்க. அந்த மனைவிக்கு பிறந்த மகள், அவங்க பேர் வந்து பாண்டே. அந்த மகள் வளரும் போது அந்த மகளுக்கோசரம் இவர் மகளை ராணியாக்கி ஒரு அரசை ஏற்படுத்தி தரணும்னு ஆசைப்பட்டு அவர் என்ன செய்கிறாருன்னா, இங்கே ஒரு இடத்துல அவர் மகளுக்கோசரம் ஒரு அரசை ஏற்படுத்துகிறார். இது எப்படின்னு பார்க்கணும். அந்த காலத்தில் வந்து இந்தியா பரந்த இடமா இருக்கும்போது எல்லா இடமே இப்போது கவர்மெண்ட் நடக்கிற மாதிரி மூலை முடுக்கெல்லாம் எல்லாமே கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கிற மாதிரி அரசர்கள் கிடையாது. அந்தந்த அரசர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்த பிடிச்சின்னு அவங்க அரசாட்சி அமைச்சுன்னு இருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சுற்று வட்டாரத்தில் கொஞ்சம் கிராமம் ஊரில் தான் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே மாதிரி அதனால தான் பார்த்திங்கன்னா இந்தியாவில் ரொம்ப துண்டு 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 துண்டாக அரசர்கள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பேரரசுன்னு உருவாகி அது கீழே சிற்றரசர்களை வச்சு வரி வாங்கியிருந்தாங்க. அந்த 2000 வருஷத்துக்கு முன்னாடி, 2500 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பல இடங்க வந்து வியாபாரிங்க, அந்த கிராமங்கோ இனக்குழுங்கெல்லாம் இருந்துச்சு. அந்த இனக்குழுங்க வந்து அதோட தலைவர் இருப்பார். இவங்க என்ன பண்ணுவாங்க, வியாபாரத்துக்கு எடுத்துன்னு போய் கடலோரம் போய் கூட அங்கே கப்பலில் வர பயணிகளுக்கு வியாபாரம் பண்ணுவாங்க. இல்லை அங்கே இருக்கிற பெரு வியாபாரிங்கிட்ட கொடுத்துட்டு சம்பாதிச்சுன்னு வருவாங்க. ஆனால் அந்த பல இடங்க வந்து அரசாட்சிக்கு கீழே இல்லை, அவங்களுக்கு அரசரே இல்லை.
இது மாதிரி சூழ்நிலையில் ஹெர்குலஸ் வந்து அது மாதிரி அரசாட்சி இல்லாத ஒரு இடத்த பார்த்து தான் அவரோட மகள் பாண்டேக்கு அரசாட்சி பண்ணுறதுக்கு, ராணி ஆக்கிறதுக்கு இவர் வக்கார் வச்சு ஆரம்பிக்கிறார் ஒரு அரசாட்சி முறையை. அந்த இடத்துல அரசாட்சி முறையை ஆரம்பிக்கும் போது இவங்க சுற்று வட்டாரத்தில் இருக்கிற 24 கிராமங்களை அவங்க அரசருக்கு கீழே, அதாவது பாண்டே ராணி இருக்காங்களா அவங்களுக்கு கீழே வந்து சேர்றதுக்கு இவங்க அவங்க தலைவரெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாங்க. அதாவது இது ஒரு அரசாட்சி முறை. இவங்க அப்போ வந்து அந்த இடத்துல இவங்க கிரேக்க நாட்டிலேருந்து இவங்க வச்சிருந்த சட்டத்தெல்லாம் புதுசாக இங்கே கொண்டு வராங்க. எப்படின்னா அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க, இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு அரசாட்சி முறை, இப்போ வந்து உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு தருவோம், அதே மாதிரி நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து வருஷா வருஷம் வரி கட்டணும், அந்த வரி பணத்தில் வந்து நாங்கள் உங்களுக்கு எதனா இழப்பீடு, அதாவது நிலம் வந்து விவசாயம் இதுவாகிடுச்சு அப்படின்னும் போது அதுக்கு நாங்கள் வந்து காசு கொடுத்து இன்சூரன்ஸ் மாதிரி காசு கொடுத்து உங்களை காப்பாற்றுவோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் இனக்குழுவை வந்து மிச்ச பேருங்கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்கு எங்கள் போர் வீரர்களை அமைச்சு நாங்கள் பாதுகாத்து காப்பாற்றுவோம். இது மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இந்த அரச முறையில் இருக்குது அப்படின்னு அவங்க வலியுறுத்தி பார்த்திங்கன்னா சுற்று வட்டாரத்தில் முதல்ல 24 கிராமத்தை சேர்த்து இவங்க அரசாட்சியை ஆரம்பிக்கலான்னு பார்க்கும்போது 12 கிராமங்கள் வந்து இவங்க சொன்னதை ஒத்துக்குன்னு வரி கட்டுறோம், எங்களுக்கு இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சேர்ந்துக்கினாங்க இவங்க சொல்லி. ஆனால் மிச்சம் இருக்கிற 10 12 கிராமம் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, இல்லை இது என்ன புதுசாக இருக்குது, நான் ஏன் உங்களுக்கு காசு கொடுக்கணும், நீ காசை வாங்கிக்கின்னு நீ எப்படி பண்ணுவேன்னு தெரியும், இதெல்லாம் என்னன்னு தெரில அப்படின்ற மாதிரி அவங்க வந்து புதுசில் ஒத்துக்குன்னு சேரலை. அது வந்து ஆரம்ப கட்டத்தில் இருந்தனால சேரலை. பின்னாடி இப்போ பாருங்கள், ஹெர்குலஸ் வந்து அவங்கள அரசி ஆக்கும்போது ஹெர்குலஸ் வந்து சும்மா ஆகலை. அவங்க நாட்டு விஷயத்தை இது பண்ணும்போது இவர் 500 யானைகள் கொண்ட படையை கொடுத்துருக்கிறார். அதே மாதிரி 4000 குதிரைகள் கொண்ட படையும் 1,30,000 காலாட்படைகளும் இவ்வளோ பேரையும் அந்த தன்னோட மகளுக்கு அரசாட்சி அமைகிறதுக்கு அவர் கொடுத்து அந்த அரசை உருவாக்கி இருக்கிறாரு. யார்? ஹெர்குலஸ். ஹெர்குலஸ் வந்து அவங்க மகளுக்கோசரம் இங்கே அந்த அரச முறையை கொண்டு வந்து அரசாட்சியை வந்து இது பண்ணி அவர் வந்து பாண்டியான அவர் மகளை வந்து ராணியாக உக்கார வச்சார். அது வந்து இவங்க என்ன பண்ணாங்க, அந்த இடத்த வந்து பாண்டே அப்படின்ற நாடாக இவங்க பெயர் மாற்றமும் அந்த இடத்த அரசாட்சி கீழே வர இடத்த பாண்டேன் அப்படின்ற மாதிரி இவங்க பேர் மாற்றிருக்கிறாங்க. இந்த வம்சாவழிங்க தான் பின்னாடி பாண்டியர்களாக உருவானாங்க அப்படின்றாங்க. பின்னாடி வந்த பயணிகளும் ஒரு சிலரும் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, அதே சமகாலத்தில் கிரேக்க நாட்டில் வாழ்ந்த மெகஸ்தினிஸ், அதாவது 290 BC, கிமு 290 அப்போது வாழ்ந்த அவர் இதை பற்றின குறிப்புங்களும் எப்படின்றதும் எழுதி வச்சுருக்கார். அதாவது ஹெர்குலஸ் வந்து அவர் மகர் பாண்டியாக்கு தென்னிந்தியாவில் ஏற்படுத்தின கடலோர நகரம் அதை பற்றி குறிப்பு எழுதியிருக்கிறாரு. அதே மாதிரி இவங்க வரி கட்டும் போது வருஷத்தில் குறிப்பிட்ட ஒரே நாள் அந்த கிராமங்கள் மொத்தம் சேர்ந்து வரி கட்டணும் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கிறாங்க. இதில் பிற்காலத்தில் இந்த பாண்டியா அப்படின்ற ராஜ்யம் வந்து பெருசாக அவங்க வம்சாவழி வளரும் போது வந்து கிட்டத்தட்ட 365 நகரங்கள் சுற்று வட்டாரத்தில் சேர்ந்து அமைக்கப்பட்ட ஆளக்கூடிய ஆட்சியாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. 365 நகரங்கள் அப்போ வந்து அப்படியே டெவலப் ஆகி பெருசாக இருக்குது. அதாவது இவங்க படைக்கு போகும்போது இவங்க படையில் வந்து 5100 யானைகள் இருந்துச்சு படையில் அப்படின்னா பின்னாடி வந்து அது டெவலப் ஆகி டெவலப் ஆகி போயிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹெர்குலஸை பற்றி குறிப்பில் பாண்டே நாட்டின் ராணியாக ஹெர்குலஸ் தன்னுடைய ஒரே மகளை ஆக்கினார் அப்படின்றாங்க. அதாவது இவர் ஒரு நாடே உருவாக்கி அந்த நாட்டுக்கு அவர் மகள் பெயர்னால தான் பாண்டியா அப்படின்ற நாடு பேர் வந்துச்சு. அதை வந்து அந்த நாடை ஆண்டிருந்தது ஹெர்குலஸோட மக. இந்த வம்சாவழி பெருகி பெருகி வந்தவங்க தான் இவங்க வந்து பின்னாடி வர குறிப்புங்களில் அந்த முதல் ராணி, பாண்டியர்களுடைய முதல் ராணி வந்து பாண்டே அப்படின்னு ஒரு சிலர் எழுதின குறிப்புங்க இருக்குது. இதை வச்சுட்டு இவங்க இந்தியாவில் பல இடத்துலலாம் போய் பிடிச்சாங்க ஆண்டாங்க அப்படின்ற பேச்சு வந்து பின்னாடி இருக்கிற வம்சாவழிங்க அது செய்து தான் இருக்குது. அந்த பாண்டியர்கள் இப்போ நம்ம சொல்கிற தென்னிந்தியாவில் இருக்கிற பாண்டியர்கள் அது வந்து அவர் சொல்கிற குறிப்பில் என்ன சொல்லுவார், தென் இந்தியாவில் கடலோர பகுதி, கடலோர பகுதினா ஒரு சைடு கடல் கொண்ட இடத்த ஹெர்குலஸ் வந்து அவர் மகளுக்கு அமைச்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த பாண்டியர்கள் அவங்க வந்து கிரேக்க வம்சாவழி வந்த அரச முறையில் அந்த கிரேக்க நாட்டு ஹெர்குலஸோட மகள் பாண்டியா அவங்க தான் அந்த பாண்டியர்களோட முதல் அரசி, முதல் ராணின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்த வம்சாவழி வந்து டோரியன் வம்சாவழி, அதாவது கிரேக்க நாட்டில் இருக்கிற டோரியன் வம்சாவழியிலிருந்து வந்தவங்க தான் இவங்க. அந்த கிரேக்க நாட்டில் இருந்து சட்டத்திட்டத்தை எடுத்துன்னு வந்து இங்கே புதுசாக சட்டம் போட்டு அமுல்படுத்தி அதை ஃபாலோ பண்ண வச்சாங்க அப்படின்னு. இதுதான் பாண்டியர்கள் வந்து கிரேக்கருங்கனால உருவாக்கப்பட்ட ஒரு அரசு முறை. ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye, see you again.